Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 21:1-3 வரை. கர்த்தாவே, உம்முடைய வல்லமையிலே ராஜா மகிழ்ச்சியாயிருக்கிறார், உம்முடைய இரட்சிப்பிலே எவ்வளவாய் களி கூறுகிறார். அவருடைய மனவிருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி, அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர். உத்தம ஆசீர்வாதங்களோடு நீர் அவருக்கு எதிர்கொண்டு வந்து அவர் சிரசில் பொற்கிரீடம் தரிப்பிக்கிறீர். Today words Psalms 21:1-3. The king shall joy in thy strength, O Lord, and in thy salvation. Thou hast given him his heart's desire, and hast not withholden, for thou preventest him with the blessings of goodness. Thou settest a crown of pure gold on his head. இந்த வார்த்தை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் அனுதினமும் வேதத்தை வாசித்து அவருடைய நாமத்தை உயர்த்துவோம். ஆமீன்.